Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது வங்கக்கடலில் உருவாகியுள்ள மோந்தா புயல் கரையை கடக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தமிழகத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மோந்தா புயல் இன்று மாலை அல்லது நள்ளிரவில் ஆந்திராவில் கரையை கடக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. அப்போது தொண்ணூறு முதல் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்று வீசக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடல் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை இன்று தீவிர புயலாக வலுவடைந்து ஆந்திர மாநிலம் காக்கிநாடா பகுதியில் கரையை கடக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையின் காரணமாக புதுச்சேரியின் ஏனாம் பகுதியில் அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளித்து அம்மாநில அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மோந்தா புயல் காரணமாக ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, தேனி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை பெய்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஸோ இதன் அடிப்படையில் சென்னை, அடையாறு, திருவொற்றியூர், எண்ணூர் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளில் இரவு முதல் தற்போது வரை விடிய விடிய மழை பெய்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மற்றும் சென்னை ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு அந்தந்த மாவட்ட ஆட்சியர் தற்போது பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.